ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, லண்டனிலிருந்து யோகேஸ்வரி என்கின்ற ஒரு சகோதரி, சாய் சகோதரி பிரார்த்தனை செய்கிறார். என்னவென்று சொன்னால், அப்பா, நான் கிலோ கணக்கில் தங்கம் வைத்திருந்தேன், நிறைய வங்கியில் ஒரு வைப்பீடு வைத்திருந்தேன், எல்லாம் கரைந்து போயிற்று. இன்றைக்கு என்னுடைய பெண்ணுக்கு திருமணம் செய்ய வேண்டும், கடன் அதிகமாகிவிட்டது, நான் என்ன செய்ய வேண்டும் அப்பா என்று பிரார்த்தனை மன்றாடி செய்திருக்கிறார். இவர் இந்த பிரார்த்தனையை கிட்டத்தட்ட இரண்டு மூன்று ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கிறார். பாபா இன்னும் கண் திறக்கவில்லை என்று கண்ணீர் விடுகிறார், கதறுகிறார். அவருக்கு பாபா என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம். அல்லாஹ் மாலிக். அன்பு செல்லமே யோகேஸ்வரி, ஆதவன் வரும் நேரம் கவலைகளுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற நேரம். தனியாக போராடுகிறேன், வெற்றி கிடைக்குமா என்று வருந்தாதே. நீ தனியாக போராடுவதே வெற்றிதான். மகிழ்ச்சியின் ரகசியம் விரும்புவதை செய்வது. மகிழ்ச்சியின் ரகசியம் விரும்புவதை செய்வது. வெற்றியின் ரகசியம் செய்வதை விரும்புவது. வெற்றி எல்லோருக்கும் கிடைப்பதில்லை யோகேஸ்வரி. ஆனால் வெற்றி கிடைக்கக்கூடிய தகுதி எல்லோருக்கும் உண்டு. கடக்கப் போகின்ற பெரும் பாதையை கண்டு வியக்கும் போது கடந்து வந்த பெரும் பாதையை நினைத்துப் பார், நினைத்துப் பார். உலகிலுள்ள தலை சிறந்த போதை அவமானப்பட்ட இடத்திலே வெற்றி காண்பது, வெற்றி பெற்று காண்பது அதுதான். இலக்கை முடிவு செய், அதை அடையும் வழிகளை இறுதி செய். பின் உன்னுடைய முயற்சி வெற்றியை உறுதி செய்யும், உறுதி செய்யும். கடிகாரம் காத்திருக்கும் பொழுது மெதுவாக நகரும், மெதுவாக நகரும். தாமதமாகின்ற பொழுது வேகமாக நகரும். நேரம் மனதை பொறுத்தது, அதை பயனுள்ளதாக மாற்று. கடின உழைப்புக்கு இங்கே ஈடு இணை எதுவும் இல்லை, எதுவும் இல்லை. சிறிய முயற்சியானாலும் தொடர்ந்து செய்து கொண்டே இரு, செய்து கொண்டே இரு. சிறு சிறு முயற்சிகள் தான் மிகப்பெரிய வெற்றியாக மாறும் உனக்கு. நேற்றைய உன்னையும் இன்றைய உன்னையும் ஒப்பிட்டு பார், ஒப்பிட்டு பார். வாழ்க்கையிலே முன்னேற்றம் உனக்கு கிடைக்கும். அடைய வேண்டிய இலக்கு ஆயிரம் என்று சொன்னால் பாதை கடினமானாலும் பயணிக்கத்தான் வேண்டும், பயணித்துத்தான் ஆக வேண்டும். வாழ்க்கையிலே தோல்வி அடைந்தால் சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே. திரும்ப திரும்ப எழுந்து நில். உன்னுடைய முயற்சிக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கச் செய்வேன், கிடைக்கச் செய்வேன். திறமையும் நம்பிக்கையும் இருந்தால் கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கையிலே ஜெயிக்க முடியும். நான் இருக்கிறேன் யோகேஸ்வரி, யோக ஈஸ்வரியாக இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.